உங்கள் வம்சம் வந்து நம்ம கூடி வந்த நண்பர்களாகவும் இருக்கலாம், வெளியில் நின்று மனசார நினைக்கிறோமோ அவங்களாகவும் இருக்கலாம். அது நம்ம வந்து நம்ம பிரிக்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லை.
அப்புறம்
ஆச்சுங்களா? ஓம் சொல்லு.
ஓம்
ஓம்
நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய.
இந்த ஓம் என்று நம்ம உள்ளுக்கு போகும்போது நம்ம உடம்புல இருக்கிற கழுவி அந்த எனர்ஜி வெளியே போய் திருப்பி நம சிவாயன்னும் போது உள்ளே இருக்கிற அழுக்கு, எண்ணங்கள், துன்பங்கள், நம்ம தெரிஞ்சு பாடுறதோ தெரியாத சொல்கிறதோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடும். க்ளீன் பண்ணி ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். வெளிச்சம்னு சொல்கிறது வந்து செல்வமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஞானமாக இருக்கலாம், யோகமாக இருக்கலாம், இல்லை மனக்கட்டுப்பாடாகவும் இருக்கலாம். மனசுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடுன்னு இருக்குது. நம்ம சொல்கிறது வந்து பிறருக்கு நன்மையாகவும் இருக்கலாம், பிறருக்கு வந்து வாதமாகவும் இருக்கலாம். அதுதான் வாத தபோதனர்களை வாவென்றழைக்கும் மலை அண்ணாமலை. ஒரு துன்பம், துயரம், தொல்லையெல்லாம் கொடுத்து தான் நம்மளை அவர் கூப்பிட்றாரு. எப்படி?
துன்பம் துயரம் தொல்லையெல்லாம் கொடுத்து தான் கூப்பிட்றாரு.
ஆமாம், பயங்கரமாக கொடுத்து தான் நம்மளை கூப்பிட்றாரு. அதுதான் இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஓம் குரு
ஆமாம் ஆமாம். ஓம்
ஓம்
சந்திர
குருச்சந்திர
நம
நமசிவாய.
நம சிவாய.
நமச்சிவாய.
அது மொல்லமாக சொல்லு. மொல்லமாக சொல்லி முதல்ல குரு குரு சந்திர அந்த உள்ளே போய் உக்காந்து ரெண்டாவது அந்த எனர்ஜி வந்து திருப்பி உள்ளே போய் உக்காரணும். அது இங்கே வரணும். அது வரைக்கும் நீ ரெண்டாவது வார்த்தையை சொல்லக்கூடாது. நம சிவாய குரு சந்திர நம சிவாயன்னு சொல்லும்போது அது மூ ரெண்டு ஐட்டம் வரும். முதல்ல உள்ளுக்கு போகுது, திருப்பி வெளியே வந்துடுது, திருப்பி உள்ளே போய் அது எங்கே நிற்கணுமோ நின்றுது. அப்புறம்தான் நீ குரு தந்திர நமசிவாய குரு தந்திர நமசிவாயன்னு கூப்பிடணும். அப்படி கூப்பிடும்போது அது எங்கே போகுது அப்படின்னா, உன்னுடைய பிறவியில் போயிட்டு எதற்காக உன்னை இறைவன் நிர்ணயிக்கப்பட்டுக்கிறாங்க, எதற்காக உன்னை செயல்படுத்திருக்கிறாங்கன்றது நம்முடைய ஆன்மாவில் கலக்கும். மாமா போ, உள்ளே போய் பாட்டு வைப்போம் போ. அது அப்படியே நம்ம சொல்ல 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 என்ன பண்ணுதுன்னா, தன்னறியாத ஒரு பக்குவ நிலை, தன்னறியாத வந்து ஒரே சொல்லில் எல்லாத்தையுமே பிடிக்கலாம். ஆனால் ஒரே சொல்லில் எல்லா பிரச்சனையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நடக்குதா இல்லையா?
அந்த ஒரே ஒரு வினாடி நான் நவுந்ததுன்னா கண்டிப்பாக அந்த குடும்பம் ரெண்டும் பிரிஞ்சு கந்தலாக வெளியே போயிருக்கும். அது என்னோ நான் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து சொல்ல வரல, டக்குன்னு ஒதுங்கிட்டேன். நான் ஒதுங்கினதுனால இன்றைக்கி ஏதோ ஓரளவுக்கு அந்த நேரத்தில் எல்லோரும் பிரச்சனையும் சால்வ் ஆகிடுச்சு. யாருக்கும் வந்து வம்பு இல்லை. இப்போ எங்களுக்கும் கஷ்டம் இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கும் கஷ்டம் இல்லை, அவங்களுக்கும் கஷ்டம் இல்லை.
நல்லா இருக்காங்க, சேமமாக இருக்காங்க.
அந்த பக்குவ நிலையை வந்தது.
பக்குவ நிலை அடையுது.
இதுதான் வந்து அது வம்ச தேவதைன்னு சொன்னேன். அதில் சேருது. கேட்டேன்ல கேள்வி, அதான் இந்த வம்சங்கிறதுல வந்து அதில் அடங்கியிருக்கு. அவங்க வந்த மூணு பேரும் வந்தாங்கன்னா தான் நம்ம வந்து அங்கே போய் சேர முடியும். அவங்க மூணு பேரும் வரலன்னா நம்ம வந்து எந்த இடத்துக்கும் போய் சேர்கிறதுக்கு வழி இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறேன்னா, வீட்டில் உட்காரும்போது வாக்கு ஒப்பிச்சு வாக்கு ஒப்பிச்சு தண்ணியை கீழே துப்பிடுறீங்க.
இன்னும் முழுசாக கம்ப்ளீட் பண்ணல அது.
துப்பிட்டு ஒரு நூறு கிராமோ ஐம்பது கிராமோ தண்ணியை உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து கிராம தேவதை, ஓம் எல்ல தேவதை, வம்ச தேவதை, கோத்திரமறிய குலமறிய பாத்திரமறிய பலனறிய நாத்திகமறிய மாதம் அறிய நாதன் வளரும் நமச்சிவாயம், நாதன் அறிய நமச்சிவாயம். நாதன்னா யார்?
தலைவன், எல்லாருக்கும் தலைவன் நாதன்.
நம்ம உயிர்.
உன் பிள்ளை அப்படின்னு வச்சுக்கோ.
உயிர். ஓ,
நாதம்ன்றது அந்த நாதம்ன்றது தான் ஒரு உயிரினங்கள். நம்ம வயிற்றில் பிறக்கக்கூடியதோ, உன் வயிற்றுலேருந்து வரக்கூடிய அகங்காரமோ, உன் வயிற்றுலேருந்து வர ஒரு நன்மையோ தீமையோ எல்லாமே அதில் அடங்கி போச்சு. புரியுதா? அது என்ன பண்ணுது, அதில் வந்து என்ன பண்ணுது, உன்னுடைய பலத்தினால அது வந்து அந்த இயங்கி அது ஒரு உருவாகி ஒருத்தரை அழிக்குது, ஒருத்தருக்கு லாபத்தையும் பண்ணுது, ஒருத்தருக்கு துன்பத்தையும் கொடுக்குது. எல்லாமே நாமே தான் பண்ணிக்கிறோம். ஒருத்தரம் சிவபெருமானுடைய நாதத்தினுடைய எலும்புக்கு என்ன இடைஞ்சலா?
கிடையாது.
இந்த பிரேதத்துக்கு தான் இடைஞ்சல். பிரேதம் தான் நம்ம வந்து பல துன்பங்களை அனுபவிக்கிறோம். அதே மாதிரி இந்த வார்த்தைகளை வந்து இந்த நாலு வார்த்தையை சொல்லிவிட்டு கிராம தேவதை, எல்ல தேவதை, வம்ச தேவதை என்னை காத்தருள்வாய் குருதேவான்னு சொல்லிவிட்டு இந்த தண்ணீரை ஒன்று வாக்கை பிடிச்சி கீழே துப்பிட்டு கொஞ்சோண்டு நூறு கிராம் அளவும் குடிக்கலாம், ஐம்பது கிராமும் குடிக்கலாம், அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து குடிச்சிட்டு குருச்சந்திர ஸ்லோ பண்ணும். குருச்சந்திரன்னு சொன்ன உடனே நம சிவாய சொல்லு பண்ண, ஏன் கம்முனு?
குருச்சந்திர
குருச்சந்திர
நமச்சிவாய.
நமச்சிவாய.
இந்த அடி வயிற்றுல அந்த சுவாசங்கள் போய் நாதம் உட்கார்ந்து பிற்பாடு சொன்னாதான் நீ மந்திரத்துக்கு மரியாதை, மந்திரத்திலிருந்து அதனுடைய பலனை நீ அனுபவிக்க முடியும்.
மூலாதாரத்தில் அடிக்கணும். மூலாதாரம்.
விளங்குதா? புரியுதா? அந்த அம்மா வந்து அரை கிலோ அரிசி போட்டுக்கிறாங்க.